அனைவருக்கும் வணக்கம். எல்லா கோவில்லையுமே நின்ற நிலையில இல்லைன்னா அமர்ந்த நிலையில இருக்கக்கூடிய அம்மனை தாங்க பார்த்துருப்போம். நாம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவிலில் அருள்மிகு மாசாணி அம்மன் இந்த கோவிலில் பதினேழு அடி சயன கோலத்தில் அருள் புரியுறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த அம்மனுடைய காலடியில் இருக்கக்கூடிய அசுரன் மகுடாசுரன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. குறிப்பாக நாம் நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு சொன்னால் நம்ம கடவுளை போய் வேண்டுவோம். ஆனால் இங்கு வழிபாடு செய்கிறவங்களுக்கு பில்லி சூனியம் மாந்திரிகம் ஏவல் கட்டு போன்ற எந்த பாதிப்பும் இல்லாமல் இந்த அம்மன் நம்மளை காக்குறாங்க. பலவிதமான நோய் நொடிகளால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட நிவாரணம் கிடைக்கிறதுக்காக இங்கு ஒரு வித்தியாசமான முறையை கையாளுறாங்க. அப்படி செய்யும்போது கண்டிப்பாக அதிலிருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கையாகவும் இன்றைக்கும் அது நடைமுறையில் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நாம் இப்போது மாசாணியம்மன் கோவிலில் என்ன வந்து வித்தியாசமான பரிகாரம் செய்கிறாங்க, மேலும் இந்த கோவிலில் என்னென்ன ஆச்சரியங்கள் இன்றைக்கும் நடக்குது, இது எல்லாமே நாம் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு மாசாணி அம்மன் பிடிக்கும் அப்படின்னா மாசாணி தாயே போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது, அந்த கஷ்டத்துக்கெல்லாம் எனக்கு பரிகாரங்களும் நல்ல ஒரு தெளிவான விளக்கமும் வேணும் அப்படின்னு ஜோதிட பலன்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை பொள்ளாச்சியில் தென்னை மரங்கள் மலைகள் சூழ இயற்கை அழகு கொஞ்சக்கூடிய இடத்துல நம்மளுடைய மனக்குறைகளை தீர்க்கக்கூடிய மாசாணியம்மன் கோவில் இருக்குங்க. பொதுவாக இந்த கோவில் ஆடி மாசி மாதங்கள் அப்படின்னு சொன்னால் அமாவாசை பௌர்ணமி இல்லாமல் எல்லா நாட்கள்லையுமே பக்தர்கள் வந்து குவியக்கூடிய இடமா இந்த மாசாணியம்மன் கோவில் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பிட்டு இங்கு ஒரு வித்தியாசமான வழிபாடு நடத்தப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம். அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக இந்த மாசாணியம்மன் கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழு அடி நீளம் இருக்கக்கூடிய பெரிய உருவமாக மேற்குல தலை வைத்து கிழக்கு நோக்கி கால்களை நீட்டி படுத்த நிலையில இந்த அம்மன் காட்சி கொடுக்குறாங்க. குறிப்பிட்டு இந்த கோவிலில் காண என் வேறு எந்த கோவில்லையுமே காணப்பெறாத ஒரு வடிவமாக இந்த கோவிலில் அம்மன் படுத்திருக்காங்க. அம்மனுடைய கால் மாட்டில் அசுரன் ஒருவருடைய உருவம் இருக்கிறதும், அதை அடுத்து அருகிலேயே கிழக்கு நோக்கி இரண்டடி உயரம் இருக்கக்கூடிய மாசாணியம்மன் திருவுருவம் ஒன்றும் நின்ற நிலையில காட்சி கொடுக்குது. இந்த கோவிலுடைய வரலாறு ரொம்ப சிறப்புமிக்கதுங்க. அதாவது ஆனைமலையில மயான பூமியில மகா சக்தி தோன்றி ராமபிரானுக்கு அருள் அருள் வழங்கி வந்திருக்காங்க. இலங்கையை நோக்கி சென்று கொண்டிருந்த சூழல்ல ராமபிரான் ஆனைமலைக்கு வந்து சென்றதாக வழி வழியாக கூறப்பட்டு வரக்கூடிய வாய்மொழி கதைகளையும் கவனத்தில் கவனத்தில் கொள்ளத்தக்கதாக அமையுது. அதே போல் அம்மனின் மண்டப சுவற்றிலே ஸ்ரீராமபிரான் தொடர்பான வரலாற்று நிகழ்ச்சிகள் ஓவியங்களாக வரையப்பட்டிருக்கும். மகா முனியப்பருடைய தெற்கு புற லிங்க வடிவத்திலான கல் ஒன்று கவனத்தை ஈர்க்கிறதாகவும் அந்த கல்லின் மீது மிளகாய் அரைத்து துவையலாக பூசப்படுவதையும் பார்க்க முடியும். பிறரால் வஞ்சிக்கப்பட்டவர்களும் அதே போல சொத்துக்களையோ தமது உடைமைகளையோ பறிகொடுத்தவர்களுக்கு, திருட்டு போன்ற ஏமாற்றங்களுக்கு ஆளானவர்களும் இங்கு வந்து அம்மனுடைய முன்னால் நின்று தங்களுக்கு நேரிட்ட இன்னல்களை நினைத்து முறையிட்டு கோவிலினுடைய தென்மேற்கு பகுதியில் போடப்பட்டிருக்கக்கூடிய ஆட்டுக்கல்லில் மிளகாயை துவையலாக அரைத்து அந்த நாம் மேற்குறிப்பிட்ட இடத்துல இருக்கக்கூடிய லிங்க வடிவிலான கல் மீது பூசி போகிறதையும் நம்மளால் பார்க்க முடியுதுங்க. இதன் மூலமாக அவர்களுடைய பரிகாரம் நிறைவேறுவதாகவும் நம்புகிறாங்க. குறிப்பாக குற்றவாளிகள் தண்டனைக்கு ஆளாவது இன்னைக்கும் நடக்கக்கூடியது இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நாம் ஐயா மிளகாயை அரைத்து பூசும்போது அந்த அம்மன் தவறுக்கு சரியான தண்டனையை வழங்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். தெய்வத்தினுடைய நீதித்தன்மையை நடைமுறையில் காட்டக்கூடிய ஒரு செயலாக இந்த செயல் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக பரிகாரம் பெறு பெறுவதும் குற்றவாளிகள் தண்டனைக்கு ஆளாவதும் இன்றைக்கும் நடந்துட்டுருக்கு. சரியாக இது அமைவிடம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சியிலிருந்து தென்மேற்கே பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் சேத்துமடை செல்லக்கூடிய பாதையில் ஆனைமலை பகுதியில் இந்த திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. பொள்ளாச்சி பேருந்து நிலையத்தில் இருந்து திருக்கோவிலுக்கு அடிக்கடி பேருந்து வசதிகளும் இருக்குது. மேலும் என்னென்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நன்னன் என்றும் எனும் குறுநில மன்னன் கொங்கு சீமையில் இந்த பகுதியை ஆண்டு வந்தபோது அவருக்கு சொந்தமான மாந்தோப்புல இருந்து ஒரு மரத்தின் மாங்கனியானது கனிந்து ஆற்றில் விழுந்து மிதந்து சென்ற சென்றதாம். அதை கரையில் இருந்த பெண் ஒருத்தி எடுத்து தின்ன முற்பட்ட போது அந்த குறுநில மன்னன் அவளை வாளால வெட்டி தண்டித்து விட்டாராம். மேலும் தவறெதுவும் செய்யாத பெண்ணை அவன் இப்படி தண்டித்தது தவறு என்று உரியவர்கள் எடுத்து கூறினாங்களாம். எனினும் இறந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கவில்லை. அமைதி அடையாத அவள் உள்ளம் மன்னனை தண்டிக்கும் பொருட்டு அந்த இடத்திலேயே இப்படி மாசாணி அம்மனாக உருவெடுத்ததாகவும் ஒரு பழங்கால கதை ஒன்று சொல்லப்படுதுங்க. இங்கே வழிபாடு செய்கிறவங்க கண்டிப்பாக பில்லி சூனியம் மாந்திரிகம் ஏவல் கட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கு வந்து மிளகாய் அரைத்து வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அவற்றிலிருந்து அவர்களுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்குது. தன்னுடைய குறை நீங்கியதும் தொண்ணூறு நாட்கள் கழித்து கோவிலுக்கு வந்து மாசாணி அம்மனுக்கு எண்ணெய் காப்பு செய்கிறாங்க. நீதி மட்டும் இல்லாமல் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி கோரி இந்த கோவிலில் இருக்கக்கூடிய மரத்தில் மஞ்சள் பூசியும் எலுமிச்சை பழத்தை கட்டுதல் என பக்தர்கள் வழிபாடு செய்கிறாங்க.
மாசாணம் என்றால் மயானம் என்று பொருள்படுது. மயானத்தில் இருக்கக்கூடிய அம்மன் நீதி தேவதையாக பார்க்கப்படுகிறாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இந்த மாசாணி அம்மன் கோவிலுக்கு நீங்களும் போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதே போல் மிளகாயை அரைத்து நீங்களும் பூசி வழிபாடுகள் செய்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி வித்தியாசமான வழிபாடுகளும் கோவில்களும் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. மேலும் இந்த அம்மன் கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதிக்கல் ஒன்று நிறுவப்பட்டிருக்குங்க. பாதிக்கப்பட்டவங்க இங்கு வந்து முறையிடுவது வழக்கம். அப் அது மட்டும் இல்லாமல் விநாயகர், முருகன் மற்றும் பிற பரிவார தெய்வங்களுக்கும் இங்கு சன்னதிகள் இருக்குது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இங்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுவதை பார்க்க முடியும். தை அமாவாசை பிற விசேஷ தினங்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து அம்மனை தரிசனம் செய்கிறாங்க. இந்த மாசாணி அம்மன் தேவதையாக கருதப்படுவதால் அநீதி இழைக்கப்பட்டவங்க, வியாபாரத்தில் நஷ்டம் அடைந்தவங்க, உடல்நல குறைபாடு உள்ளவங்க என பல்வேறு தரப்பினரும் இங்கு வந்து அம்மனை வேண்டி செல்கிறாங்க. குறிப்பாக சொத்து தகராறுகள் மற்றும் பிற நியாயமற்ற பிரச்சனைகளுக்கு விரைவில் தீர்வு கிடைப்பதாகவும் பக்தர்கள் நம்புகிறாங்க. காணாமல் போன பொருட்கள் கிடைக்கவும் திருமண தடைகள் நீங்கவும் இங்கு வந்து வேண்டிக் கொள்ளக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை ஏராளம் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் எந்த நேரம் திறந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலையும் திறந்திருக்கும். இந்த கோவிலுக்கு இது வரைக்கும் நான் போனதில்லை, உங்களுடைய இந்த வீடியோவை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த மா மாசாணியம்மன் கோவில் திருவிழாக்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் எப்போவாவது உங்களுக்கு முடியும் அப்படின்னா இந்த திருவிழாவில் போய் கலந்து கொள்ளுங்க. பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம தமிழகத்தில் இது போல் ஏராளமான அதிசயமிக்க கோவில்கள் இருக்குங்க. அதில் இந்த கோவிலும் ஒன்று. குறிப்பிட்டு இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த காணாமல் போன பொருள் மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும். சுபகாரியம் இது வரைக்கும் நடக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லோருக்குமே கண்டிப்பாக நல்ல ஒரு சுபகாரியம் நடக்கிறதாகவும் நல்ல ஒரு மனநிலையிலையும் இருப்பாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம மாசாணியம்மன் கோவில் பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.